வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.
வணக்கம். ஆவணி மாத ராசி பலன்களை பார்க்கவிருக்கிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ராசி மேச ராசி. ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். ஓம் நமோ நாராயணாய. செவ்வாயை ராசிநாதனாகவும் அசுபதி 4 பாதங்கள், பரணி 4 பாதங்கள், கார்த்திகை 1 பாதங்களை கொண்ட மேசராசி அன்பர்களே, இந்த மாதத்தில் உங்கள் ராசிக்கு 2இல் குரு செவ்வாய், 4இல் புதன், 5இல் சூரியன் சுக்கிரன், 6இல் கேது, 11இல் சனி, 12இல் ராகு அமர்ந்திருக்கிறார்கள். இதில் சுக்கிரனும் செவ்வாயும் ஆவணி 10ஆம் தேதி 6 மற்றும் 3ஆம் இடத்திற்கு இடப்பெயர்ச்சியாக இருக்கிறார்கள். ஆவணி 15 அன்று புதன் 5ஆம் இடமான சிம்ம ராசிக்கு நகரவிருக்கிறார். இதனால் உங்கள் ராசிக்கு நன்மை செய்யும் இடத்தில் குருவும் இடப்பெயர்ச்சியானபின் செவ்வாயும், இடப்பெயர்ச்சியானபின் சூரியனுடன் சேர்ந்து புதனும் சுக்கிரனும் கேதுவும் சனியும் நற்பலன் தரும் நிலையில் இருக்கிறார்கள். இந்த மாதம் ராகுவை தவிர அனைத்து கிரகங்களும் நன்மை செய்யும் நிலையில் இருக்கிறார்கள். இதனால் இந்த மாதம் உங்களுக்கு ராஜயோகம்தான். பொதுவான பலன்கள்: பணவரவு திருப்தியாக இருக்கும். திருமணம் தடைப்பட்டவர்களுக்கு திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் உண்டாகும். மாணவர்கள் சிறப்பாக படித்து நல்ல மதிப்பெண் பெறுவார்கள். குழந்தையுடன் நல்லுறவு அதிகமாகும். உங்கள் கோபத்தையும் செலவுகளையும் குறைத்து கொள்வது நன்மை பயக்கும். நிதி நிலையை பொறுத்தவரை ஜீவன தொழில்களான வேலை, தொழில், விவசாயம், வியாபாரம் மூலமாக இந்த மாதம் நல்ல வருவாயை பெறவிருக்கிறீர்கள். மேலும் இது தவிர்த்து பிற இனங்களின் மூலமாகவும் வருவாய் பெறவிருக்கிறீர்கள். ராகு 12இல் சஞ்சரிப்பதால் செலவுகளை திட்டமிடுவதன் மூலம் சேமிப்பை, முதலீடுகளை அதிகப்படுத்திக் கொள்ள முடியும். கணவன் மனைவி இடையேயான அந்நியோன்யம் அதிகரிக்கும். மகிழ்ச்சியுடன் இருப்பீர்கள். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நிச்சயமாகும். குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு சாதகமான பலன்களை எதிர்பார்க்கலாம். குழந்தைகளுடனான உறவில் முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்தில் உள்ள மற்றவர்களின் வருவாய் அதிகரிக்கும். அவர்களுடனான உறவுகள் மேம்படும். வேலை செய்பவர்கள் சிறப்பாக செயல்பட்டு நல்ல பெயர் எடுப்பார்கள். வருமானம் அதிகரிக்கும். இடமாற்றம், ப்ரொமோஷன் போன்றவை எதிர்பார்ப்பவர்களுக்கு அது நடந்தேறும். ஆனாலும் உங்கள் கோபத்தை குறைத்து கொள்வது நல்லது. சுயதொழில், வியாபாரம், விவசாயம் போன்றவற்றில் உங்கள் சிறப்பான செயல்பாடுகள் மூலமாக நல்ல வருவாயை பெறவிருக்கிறீர்கள்.
புதிய வாடிக்கையாளர்களையும் புதிய ஒப்பந்தங்களையும் பெறுவீர்கள். உங்கள் உற்பத்தி பொருட்களை நல்ல விலை கிடைக்கும். புதிய முதலீடுகள், புதிய தொழில்கள் செய்ய இந்த மாதம் சிறந்த மாதமாக அமையும். மாணவர்கள் கல்வியில் மட்டுமல்லாமல் மற்ற துறைகளிலும் உங்கள் கவனத்தை செலுத்தி அதில் வெற்றியும் பெறுவீர்கள். ஆசிரியர்களின் ஒத்துழைப்பையும் பெற்றோர்களையும் ஒத்துழைப்பையும் பெற்று பிரகாசிப்பீர்கள். உங்கள் ஞாபக சக்தி, புத்திசாலித்தனம் அதிகரிக்கும். உங்கள் முகப்பொலிவு கூடும். உங்கள் செயல்திறனின் நேர்த்தியும் செயல்மேன்மையும் அதிகரிக்கும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். அன்னதானம் போன்ற புண்ணிய செயல்களுக்கு உங்களால் முடிந்தவரை உதவுவீர்கள். கலைத்துறையில் இருப்பவர்கள் புதிய வாய்ப்புகளை பெறுவார்கள். வருவாய் இரட்டிப்பாகும். உங்கள் செல்வாக்கு உயரும். போட்டியாளர்களை பின்னுக்கு தள்ளி வெற்றிகளை குவிக்கும் மாதமாக இந்த மாதம் அமையும். அரசியல்வாதிகள் செல்வாக்கும் சொல்வாக்கும் அதிகரிக்கும். செலவுகள் அதிகமானாலும் வருவாய் பன்மடங்காக உயரும். போட்டியாளர்களிடம், எதிரிகளிடம் கவனமாக உங்கள் வார்த்தைகளை கையாள வேண்டும். தேவையற்ற சிக்கல்கள் வந்து சேரும். கவனம் தேவை. இந்த மாதம் எல்லா வகையிலும் உங்களுக்கு ராஜயோகம்தான். கிடைக்கும் வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இறைவன் அருளும் நவக்கிரகங்களின் முழு ஆசியையும் பெற்ற நல்ல மாதமாக இந்த மாதம் அமையும். இந்த மாதம் இறைவனுக்கு நன்றி செலுத்தும் விதமாக சிவ விஷ்ணுவை வணங்கி வாருங்கள். உங்கள் நற்பலன்கள் மேலோங்கி நன்மை அடைவீர்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.